அமெரிக்காவில் ராகவனின் திருவிளையாடல் அப்படிங்கிற இந்த கதை முழுக்க முழுக்க கற்பனை கதை, யாரையும் குறிப்பிடுவது அல்ல. அதே மாதிரி இதில் வர நிகழ்ச்சிகள் அத்தனையுமே இந்த கதையை சொன்ன என்னுடைய மனதில் தோன்றிய கற்பனை, கற்பனை, கற்பனை. இந்த கதை ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அனுப்பிச்சுங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த அரசியல் சுச்சுவேஷன்லாம் எனக்கு தெரியாததுனால இப்போ ரீசெண்டாக நடந்த அரசியல் சுச்சுவேஷனை வச்சு இந்த கதையை சொல்லியிருக்கேன். ஓகேயா? இதை நல்லபடியாக புரிஞ்சுங்க. இது ஒரு கற்பனை கதை. Okay, thank you. அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்குயிரான ரசிகர்களே, நேயர்களே, வந்துவிட்டேன் புதுக்கதையை சொல்வதற்காக. இந்த புதுக்கதையோட டைட்டில் ராகவனின் திருவிளையாடல் அமெரிக்காவில். நல்லா கேட்டேங்க, ராகவனின் திருவிளையாடல் அமெரிக்காவில். ராகவன் சொந்த ஊர் வந்து திருச்சி பக்கம். அவன் அங்க பயங்கரமான ஆளு. திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க அவங்க ஃபேமிலி. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஏதோ சின்ன வேலை பாவம், அங்கே அந்த சின்ன வேலை மெட்ராஸில் கிடைச்சதுனால அங்கே வந்துட்டு அவர் பாட்டுக்கு கிருஷ்ணா ராமான்னு இருக்காரு. நல்ல காலம். ராகவனுக்கு அக்கா தங்கச்சி எங்கச்சி யாரும் கிடையாது, ஒரே பையன். என்னதான் வசதி ரொம்ப இல்லைனாலும் எப்படியாவது பையனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும் வைக்கணும்ட்டு அப்பா பாவம் கஷ்டப்பட்டு கடனை முடனம் வாங்கி பையனுடைய ஆசைகளை எல்லாம் தீர்த்து வைக்க பையன் ராங் ரூட்டில் போக ஆரம்பிச்சிட்டான். எஸ்எஸ்எல்சி படிக்கிற போதே, எஸ்எல்சின்னா இப்போ ப்ளஸ் டூ, அப்புறம் நேராக காலேஜ் தானே, டிகிரி வாங்க முடியாமல் தவிச்சு ரெண்டு வருஷம் போனால் மூணாவது வருஷம் நான் காலேஜுக்கு போக மாட்டேன், வாத்தியார்லாம் சரியாகவே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராகவன் முழுக்கு போட்டு விட்டான். எதுக்கு? படிப்புக்கு தான், அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்ன, அங்கே எங்கே தேனா பீனா தெந்திரி பீனான்னு அலைய அவருக்கு செட் ஆஃப் பீப்புள், எவன் அவன் கெட்டவனோ அவன்லாம் கரெக்டாக ராகவனுக்கு வந்து சேருவான். நான் ராகவா எப்படி கீரை அப்படின்னு சொல்லிட்டு நா ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்க அப்படின்னு சொல்லுவான். இவனுக்கே கையில் இருக்கிறது ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் இருக்கும். அதில் போய் வாங்கிட்டு ஓடி வந்து, இந்தாங்க அண்ணே உங்களுக்கு எல்லாம் அந்த சிகரெட்டா, அட்ட அடிங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கொடுத்து, ஏன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்னைக்காவது எனக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னுட்டு. அவன் அங்கே அங்கே எங்கேயாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்து ஆட்டையை போட்டான்னா அதில் ஒரு நூறுரூவா இவனுக்கு கொடுத்து, வச்சுக்கடா ராகவா, ஹாப்பியாடுறா போடா, சந்தோஷமா இரு, இன்னைக்கு என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குஷி. அதனால ராகவன் அப்பப்போ கையில் இருக்கிற அஞ்சு பத்து செலவழிப்பான் அவனுக்கா வேண்டி.
இவன் என்ன வேலையா இல்லையா ஒன்றும் பண்ண மாட்டான், அங்கே எங்கே அலைவான் தெரிவான். அதாவது இந்த கோவில் காளை கிராமத்திலலாம் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் அங்கேயும் எங்கேயும். அந்த மாதிரி தான் நம்ம ராகவன் வீட்டில் அம்மாட்ட சாப்பாடு வேலைக்கு மட்டும் கரெக்டாக போயிட்டு சோத்தை நல்லா சாப்பிடுவான், வைப்பான் போவான், உடம்ப வளர்த்தான், ஹாப்பியாக இருந்தான். நல்லா அழகான பொண்ணுங்களை பார்த்தா பின்னாடியே நாயாக போவான். அதுக்கு நடுவில் எனக்கு ஸ்கூட்டர் வாங்கி கொடு ஸ்கூட்டர் வாங்கி கொடுன்னு உயிரெடுத்து ஒரு பழைய ஸ்கூட்டர் ஒன்று வேறு வாங்கிட்டான். அதை வச்சுன்னு டிர்புர் டிர்புர்னு போயிட்டு அங்கே எங்கே பார்க்குற பொண்ணுங்க கண்ணுங்களை அப்படி கண்ணு கண்ணு அடிப்பான் வைப்பான். டக்குன்னு ஏறித்தனா ஏ ஏற வண்டியில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவான் பீச்சுக்கு. அங்கே அங்கே போயிட்டு உஷார்படுத்திட்டு வருவான், வைப்பான் போவான். இந்த மாதிரி எல்லா பழக்கமும் தொத்திக்கிச்சு. பெண் பித்தன், குடி மகன், ஷீட்டு ரேஸு கீஸு எல்லாம் கேம்பிளிங்கு எல்லாம் சேர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுவான் ஒருத்தன்? அவ்வளவுதான். வீட்டில் வரைய பிரச்சனையாக போச்சு. அப்பப்போ பணத்து காணாமல் போகுது, இருக்கிறதே கொஞ்சம் பணம். அது இவன் ஆட்டையை போட்டான்னா என்ன பண்ணுவாங்க? அங்கங்கே மறைச்சி வைக்கிறதுக்குள்ளே போரும் போரும் ஆகி போச்சு அவங்களுக்கு. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அருமையான ஐடியா, எது பழங்காலத்து ஐடியா தான் அது. ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து ராகவனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த பொண்ணு பையனை திருத்தி நல்லபடியாக குடும்ப வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு ஒரு கணக்கை போட பூம் பூம் மாடு மாதிரி அப்பாக்காரர் மண்டை காட்டுறார். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நீ யோசிச்சு தான் சொல்லுவ, எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிற, நான் நினச்சேன் நீ சொல்லிட்ட அப்படின்னு. எல்லாத்துலேயும் எதிர்முதிரமாக இருக்கிறவங்க இந்த விஷயத்தில் ஒத்துமையாக போக அவங்களுடைய சொந்த கிராமம் திருச்சி பக்கத்தில் அங்கே போய் தேடி கேடி பார்த்து பையனை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லி, பையன்தான் பிச்சு உதற போகிறான், அரசியலில் ஓஹோன்னு வரப்போகிறான், அதே மாதிரி சினிமாவில் கூட நல்லா கான்டாக்ட் இருக்குது, அது இருக்குது இது இருக்குது அப்படிலாம் சொல்லி இல்லை அந்த பொண்ணை இவனுக்கு ஏழை பொண்ணு பாவம் அப்பாவி பொண்ணு, அதை இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது கல்யாணம் பண்ணி வந்துடுச்சு பாவம், என்ன பண்ண முடியும். ராகவனும் ரேவதியும் தம்பதிகளாக ராகவன் பார்த்தான் அங்கேயும் இங்கேயும் அலையிறதுக்கு கை கடக்கமாக ஒருத்தி இருந்தால் நல்லதுதான் சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் அன்பாக இருக்க ஆரம்பித்தான். அந்த பொண்ணு கணவனே கண்கண்ட தெய்வம்ட்டு கல்யாணம் ஆகிறதே பெருங்கனவு, அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் ராகவனை தெய்வமாக மதித்து புருஷன் முன்ன பின்ன இருந்தாலும் நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்ட்டு அவள் அம்மா நிறைய சொல்லியிருக்கா. ஏன்னா அவள் அப்பா அப்படி இருந்தார் போல் இருக்கு. எனிவே இந்த பொண்ணை ஒன்றை கண்டுக்காமல் வைக்காம, ஏங்க சாப்பிட்டீங்களா, அது பண்ணீங்களா, இது பண்ணீங்களா, போடே சாப்பாடாது கீப்பாடாதுன்னு ஃபுல் தண்ணியில் வந்து சொல்கிற போது அவனுக்கு ஷ ட்ரெஸ் எல்லாம் அவுத்து விட்டு இது பண்ணி ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி, தலைக்கு தண்ணி வரணும் குளிக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹெல்ப் பண்ணி வச்சு போய் பாவம் தன்னுடைய இது எதுவும் பார்க்காம அந்த பொண்ணு ரொம்ப ஹெல்ப்பு பாவம். இந்த மாதிரிலாம் நல்லபடியாக வாழ்க்கை நல்லபடியாக நல்லா பார்த்துங்க. போக எல்லா கெட்ட பசங்களும் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரு பீரியடில், அப்பா நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு, நாளைக்கு ஏதாவது குழந்தை குட்டி பிறந்துறாங்க அம்மாவுக்கு சொல்லு, அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நாங்கள் கிராமத்தோடு போகிறோம்ப்பா அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. இங்கே இவனும் அவன் ஒய்ஃபும் தான். ஒய்ஃபு பாவம் வாயில்லா பூச்சி, என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற பொண்ணு. அதனால எப்போவாவது மனசு வந்தால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சினிமா சினிமா கூப்பிட்டு போவான். மற்றபடி பக்கத்து வீடு ஏற்ற வீடு இருக்கிற பொண்கள்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு இவனுக்கு. அண்டு அதெல்லாம் எப்படி வளைச்சி போடுறாங்கிறது ஒரு பெரிய கலை.
அதாவது ஒரு பொண்ணை வளைச்சி போடுறதுல முதல் தடவை போய் டச்சிங்கில் தான் பிரச்சனை இருக்கும். ஒரு தடவை டச் ஆகிடுச்சு வச்சுங்க, டச்சுடு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எனி டைம் உங்களுக்கு வீசா பாஸ்போர்ட் எல்லாம் கிடச்சிடும். அதுக்கு அங்கே தான் அந்த மாதிரி இதில் எப்படியோ அவன் போயிட்டு ஃபஸ்ட் டைம் டச்சிங்கில் எப்படியோ டச் பண்ணிடுறான் ராஸ்கல். அந்த மாதிரி பார்த்தா சுற்று வட்டாரத்தில் ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க விட்ட மாட்டிக்கிட்டு அப்பப்போ ஏ ராகவன் எப்படி இருக்க ராகவா ராகவா அப்படிங்கிறதுங்க. எல்லாம் பாவம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற முதல் கன்னிகள் என்ன செய்யுங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அதுக்குள்ளே ஏதோ சின்ன வேலைக்கெல்லாம் போயிட்டு வரது வைக்கிறது. அங்கே போனாக்கா ஆஃபீஸில் ஆயிரத்தெட்டு தொந்தரவு வைக்கிறது. ஸோ இவன் அப்பப்போ சொல்லி இந்த மாதிரி சூப்பர்வைசர் ரொம்ப ட்ரபிள் பண்ணுறான்னா ராகவன் அங்கே போய் என்னப்பா சூப்பர்வைசர் ஒருத்தர் இல்லைன்னு நினச்சிட்டியா, நாங்கள்லாம் சொந்தம்பா அப்படின்லாம் சொல்லி மிரட்டி கிரட்டி பண்ணி அதெல்லாம் வேறு பண்ணுவான். இந்த மாதிரி பண்ணுறதுல அந்த பொண்ணுங்களுக்கு ஒரு தொந்தரவோட முடிஞ்சுது. ரெண்டு மூணு தொந்தரவுக்கு பதிலாக ராகவன் சேவ் பண்ணி விட்றான்னு சொல்லிட்டு அவன் தொந்தரவை மட்டும் தாங்கிக்கிட்டு ஓகேன்னு இருந்துட்டாளுக. இப்படியாக வாழ்க்கை ஓடுது. ரவுடி பசங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே சரிம்மா தார அரசியலில் பெரிய ஆளாக வரப்போகிறாரு, இவர் தான் அடுத்த தலை, கொஞ்சம் நல்ல கும்பகோணம் டிகிரி காஃபி மாதிரி ஒரு காஃபியை போடு அப்படின்னு சொல்ல, ஒய்ஃபும் அப்படியா எந்த தலைவர் அப்படின்னு கேட்க, உனக்கு அரசியலும் தெரியாது ஒரு மண்ணும் தெரியாது கம்மன் கடை அப்படின்னு சொல்ல, அவன் உடனே என் மனைவி இப்படிதான்ப்பா, அரசியல் அரசியல் எதுவும் தெரியாதுப்பா, இந்த மாதிரி இருக்கிறது நல்லது நமக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா ரொம்ப நல்லதுங்கன்னு சொல்லி அவன் கொண்டுற காஃபியை குடிச்சிட்டு நல்லா போடுறாங்க காஃபி வெரி குட்னு கையெல்லாம் தொட, அவன் கையை பற்றுச்சு உன் மேலே அவ்வளோதான் உனக்கு யோகம்தான்னு சொல்லுவான். யாரு? கேடுகட்ட புருஷன் ராகவன். அப்படி ஒரு புருஷனை கட்டிக்கிட்டு அவ மாட்டிக்கிட்டு முழிச்சா. இப்படி அங்கே போயிட்டு இருக்கிற நேரத்தில் இவன் ஒரு தடவை பீச்சில் தேனா பீனா தெந்திரி பேனான்னு இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிற போது காலைல பத்தரை மணிக்கு ஒருத்தன் பீச்சுக்கு போவானா இந்த மடையன் போகிறான். அன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தது, மூடி இருந்ததுனால இவனுக்கு மூடு வந்துருச்சு. பீச்சில் யாரையாவது மடக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பீச் பக்கம் போனால் ஒரு வெள்ளைக்கார தம்பதிகள், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், ஹாப்பியாக ரொம்ப குஷியாக பீச்சை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு பீச்சில் குதிச்சு கிச்சு விளையாடிக்கிட்டு எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ராகவன் ஏம்பலம் தான் வாய மாதிரி அதை பார்த்துக்கிட்டு நிற்கிறான். ஏய் what you want அப்படின்னு, no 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 I just came அப்படின்னு இவன் சொல்ல, ஓ ஓகே அப்படின்ட்டு, don't take any pictures okay, no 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 I don't have any camera, even my phone அப்படிலாம் சொல்லி, இல்லை ஓகே ஓகே அப்படின்னு அவன் அங்கேயும் பார்க்காத மாதிரி பார்த்துங்கிட்டு அங்கேயும் எங்கேயும் போக போக அவங்க we just landed here yesterday man, very nice place, beach is wonderful wonderful அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி we are looking for somebody to take us around அப்படின்னு சொல்ல ராகவனுக்கு அப்படியே அல்வா சாப்பிட்ட மாதிரி, ஐயோ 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 இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன் சார், உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் சார், என்ன ஒன்று சொல்லுங்கன்னு சொல்ல, அவங்க எனக்கு இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் லிஸ்ட்டு எல்லாரும் பார்த்துடுறாங்களே கூகுளில். ஸோ கூட துணைக்கு வரத்துக்கு அருமையான காரு, ஏசி காரு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்காங்க அவங்க. இவன் கூட போய் அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண அவ்வளோதான். சந்தோஷமாக இவன் எல்லாத்தையும் பண்ண ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் சென்னையில் தங்குறாங்க. அத்தனை நாளும் பிச்சு உதறி இங்கேருந்து பக்கத்து ஊர் பாண்டிச்சேரி கிண்டிச்சேரி கூப்பிட்டு போகிறான், அங்கே போகிறான் இங்கே போகிறான். அவரை நம்ம செஞ்சி கோட்டையை கட்டி அங்கே இருக்கிற கோல்டன் டெம்பிள் கெம்பிள் எல்லாத்தையும் காமிச்சிட்டு எல்லாம் பார்த்துட்டு கற்றுட்டு அவங்களுக்கு சர்வ அடிமையாக வேலை செய்ய ராகவன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அட்டை இவ்வளோ நல்லவனா இருக்கானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற போது ஒரு ஐநூறு டாலர் தூக்கி கொடுக்குறாங்க. அவனுக்கு என்னப்பா இது இவ்வளோ செஞ்சிருக்கோம் வச்சிருக்கோம் போயிருக்கோம், வெறும் ஐநூறுரூவாயை தராங்களேன்ட்டு. Five hundred yes in your Indian money maybe it's around thirty five forty thousand ருபீஸுங்கிறான். They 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 thirty அப்படின்ட்டு இவனுக்கு அடடா ஆமாம் ஒரு டாலர் கிட்டத்தட்ட எழுபது எண்பது ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓ சாஷ்டாங்கமாக காலில் வந்து thank you தேங்க்யூன்னு சொல்ல, okay you did a great job and tomorrow we are leaving and we want you to be with us till we leave okay அப்படின்னு சொல்லி ஷூர் சார் ஷூர் சார் நான் சொல்லிட்டு அவங்க கூடவே இருக்கான் வைக்கிறான் போகிறான். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சொல்கிறான், இந்த மாதிரி சார் எனக்கு அமெரிக்காவில் ரொம்ப ஆசை சார், அங்கே வந்து நல்லபடியாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா சார்னாக்கா. அடா பாவி, இது சொல்லக்கூடாதா முதல்லையே? சரி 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 எனவே ரெண்டு மாதத்தில் மறுபடியும் வருவேனா, அப்போ இதெல்லாம் பண்ணலாம், அதுக்குள்ளே நான் சொல்கிறதெல்லாம் இது பண்ணு, உன் ஃபோன் நம்பருக்கு என்ன நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடு, அட்ரஸை கொடுன்னு சொல்லி எல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க ஃப்ளைட் ஏற பாவம் அமெரிக்கன்ஸ் நிறைய பேர் ரொம்ப நல்லவங்க, சின்சியராக அங்கே போயிட்டு இவனுக்கு வரத்துக்குள்ள வழியெல்லாம் பண்ணி அவங்க இதெல்லாம் கொடுக்குறாங்க, அப்படி விட்டு விட்டுலாம் கொடுத்து கொடுத்து வச்சு போயிட்டு அவரும் ரெண்டு மாதத்தில் இங்கே வரும்போது இவனை நேரில் கூட்டிக்கிட்டு எம்பசிக்கு போய் இந்த மாதிரி நான் வவுச் பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஹாப்பியாக கூப்பிட்டு போயிட்டாரு அமெரிக்காவுக்கு. இவனையும் ஒரு ஒய்ஃபையும், யார் ராகவனையும் ரேவதியும் ரெண்டு பேரும் அமெரிக்காவில் வந்து இறங்கினா அவர் வீட்டிலேயே பெரிய வீடு, ஜம்முன்னு பெரிய கோடீஸ்வரன், ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி பிரமாதமாக இருக்குது, இங்கே தங்கிக்கங்க நீங்கள், உங்களுக்கு ஒரு கிச்சன் ஃபெசிலிட்டிலாம் கூட இருக்காங்க, உங்கள் க்ரோசரி கீசரி எல்லாம் இந்தியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு இந்தியன் பசார் ஒன்று இருக்குது, அங்கே கூப்பிட்டு போகிறேன் எல்லாத்தையும் வாங்கிக்கங்க வைக்கேன்னு சொல்ல ஒரே குஷி ஆயிடுறாங்க. ஸோ அங்கே போய் இறங்கி இவன் தேனா பீனா தெந்திரி பேரன்னு அலைஞ்சு கிழிஞ்சு நைஸாக இல்லீகலாக ஒரு கடையில் வேலை செய்ய லிக்கர் ஸ்டோராக பார்க்குறான். ஏன்னா அங்கே அப்பப்போ கொஞ்சம் ஒரு குவார்ட்டரோ ஹாஃப் இயர் பாக்கெட்டில் கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு லிக்கர் ஸ்டோரில் கொஞ்சம் மாடு மாதிரி உழைச்சி கழிச்சு டெய்லி ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸு அங்கே கிடைக்கிற பணத்தெல்லாம் வச்சுட்டு ஜாலியாக லாட்ரி டிக்கெட் என்ன அது என்ன இது என்ன என்னெல்லாம் செலவு பண்ண பண்ண அவன் ஒய்ஃப் பக்கத்தில் குரோகரில் போய் வேலை செஞ்சு அவன் சம்பாதிச்சு வீட்டுக்கு வேணுங்கிறத க்ரோசரி கீசரி, ஏன்னா வாடகை கிடையாது கிடையாது கிடையாது, ரொம்ப லக்கி ஃபெலோஸு. ஸோ ஹாப்பியாக அப்படியாக இருக்கிற போது அப்படியே டைம் பறக்குது கிடு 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 கிடுன்னு ரெண்டு வருஷத்தில் க்ரீன் கார்டை வாங்கி கொடுத்துட்றாரு நம்ம வெள்ளைக்காரரு. வெள்ளைக்காரர் வெள்ளைக்கார ஒய்ஃபுக்கும் இவங்க ஓடி ஓடி வேலை செய்கிறாங்களே, அந்த அம்மாவை எந்த வேலையும் செய்ய விட மாட்டா வேலை இல்லாத போது அவளுக்கு ஒரே சந்தோஷம், வீடு இவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறது வைக்கிறது போகிறது எல்லாமே கற்றுக்கிறா நம்ம ரேவதி. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். இவன் போயிட்டு அதை பண்ணுறது இதை பண்ணுறது வைக்கிறதுன்னு அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். அப்படியாக அவங்களுக்காக வாழ்க்கையை டெடிகேட் பண்ணிட்டாங்க. நம்ம செய்கிறது பெரிய ஹெல்ப்பு, அவங்க அதுக்கு மேலே நமக்கு டபுள் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த தம்பதிகளுக்கு ஒரே சந்தோஷம் வைக்க. இருந்தாலும் இன்னும் திருவிளையாடல ஆரம்பிக்கலை.
கிரீன் கார்டு வந்து ஒரு நாலு நாலரை வருஷத்தில் சிட்டிசன்ஷிப்பு சிட்டிசன்ஷிப் வந்தவுடனே என்னாச்சு, அவ்வளவுதான், குஷி ஆயிட்டான். இனிமேல் ஒருத்தர் அசைக்க முடியாது நம்மளை, இங்கே தான் நம்ம அப்படின்னுட்டு. இவன் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு எலெக்ஷன் வந்தது. அங்கே அப்போ நம்ம இந்தியன், பாதி இந்தியனாக இருக்கிற கமலா ஹாரிஸ் எலெக்ஷன் நிற்கிறாங்க, வைக்கிறாங்க பாருங்க. அடே பாதி இந்தியனாக இருக்காங்க, ரைட், ஓகே, வெரி குட், நம்ம இவங்களை தான் சப்போர்ட் பண்ண வைக்கணும் போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான், வைக்கிறான். கரெக்டாக அவங்க வின்னும் பண்ணிடுறாங்க. அப்போ இவன் ஒரு மெசேஜ் இங்கேருந்து அனுப்புகிறான், இமெயில். அன்புள்ள கமலா ஹாரிஸ் அவர்களே, நான் ராகவன், நானும் தமிழ்நாடு, நீங்களும் தமிழ்நாடு, என்னை பொறுத்தும் பாருங்க, நான் நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டது சாதாரணமாக வேண்டிக்கல, ரொம்ப பயங்கரமாக வேண்டிக்கிட்டேன். அதாவது கிட்டத்தட்ட ஆறு மாதம் உங்களுக்காக நான் காயத்ரி மந்திரம் டெய்லி ஆயிரத்தி ஒரு தடவை சொல்லி நீங்கள் ஜெயிக்கணும், கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும், கூடவே உங்கள் தலைவர் பைடனும் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டே வச்சேன் போன சொல்லி ஒரு பெரிய மடல். அண்ட் என்னுடைய காயத்ரி மந்திரா பற்றி தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பவர்ஃபுல்னு. ஓம்போத் பவசுக தச உதிரண்யம் பர்கோ தேவசிய திமகி தியோன பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு தடவை சொன்னாலே உலகம் உங்கள் கைக்குள்ள அடங்கிடும். அதை டெய்லி நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஆயிரத்தி ஒரு தடவை சொன்னேன், ஜெயிச்சு வந்துட்டீங்க. ஆஹா, என் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, அதான் இருக்கு, இதான் இருக்கு, இந்த ஏழையை நீங்க கவனிச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அப்படி நைஸா, அதாவது அவங்களுக்கு பண்ணினேன் பண்ணேன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் ஓரமா ஏதாவதுங்கிற மாதிரி இது போட ஒரு பதில் வருது அவங்கள்ட்ட இருந்து ஒரு பத்து நாள்ல. Thank you very much for your prayers and everything. I know about Gayatri Mantra which is so powerful, அது இதுன்னு சொல்ல, ஆஹா அப்படின்னு சொல்லி anything you need please feel free to approach me அப்படின்னு போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. குஷியாயிடுறான், அவன் ஃப்ரேம் பண்ணியே மாட்டிடுறான் வீட்டில், ஒரே குஷி சந்தோஷம். அண்டு எல்லாம் பிரமாதமாக ஓஹோ ஓஹோ நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள நாட்கள் ஓடுது வைக்குது போது இவனுக்கு என்ன கேட்கறது என்னன்னு ஒன்றும் தெரியல, பேசாமல் இருக்கான். என்ன அவங்கள்ட்ட போய் நிலத்தை கூட அது கொடுனா கேட்க முடியும், கவர்மெண்ட் வேலையை கொடுனா படிப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறதுலே டைம் ஓடி போச்சு. நாலு வருஷம். அடுத்த எலெக்ஷன் வருது. அடுத்த எலெக்ஷனில் வந்த உடனே இவனுக்கு இப்போ இவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு டவுட் வருது. இன்னொருத்தர் ஜெயிப்பாருங்கிற மாதிரி தோணுது. இருந்தாலும் பார்க்கலாம் நம்மன்னு வெயிட் பண்ணுறான். ஓட்டு இவனுக்கு போடுற உரிமை வந்துருச்சே, என்ன இவனுக்கு தான் சிட்டிசன்ஷிப்பே வந்துருச்சே. ஸோ போய் பச்சைக்கு பச்சைக்குன்னு ஓட்டை குத்திடுறான். இப்போ வந்து இது பண்ணிட்டு பார்த்தா அடுத்த நாளைக்கு தெரிஞ்சு போயிடுது, அவங்க தோத்துட்டாங்க, புதுசா இவரு டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு. ஆஹா அப்படின்ட்டு அவனுக்கு மனசுல என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தான். உடனே அதே லெட்டரை ரிப்பீட் பண்ணான். ஐயா ட்ரம்ப் அவர்களே, உங்களுக்காக ஆறு மாசமாக நான் வேண்டிக் கொண்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஜெயித்தே தீர வேண்டும் என்று ஆண்டவனிடம் வேண்டி வேண்டி கேட்டு அவங்களுக்கு கட்டளையிட, இப்பொழுது பாருங்கள் கேக் வாக், உங்களுக்கு ஜெயித்து வந்து விட்டீர்கள். ஆஹா ஆஹா சந்தோஷம், மனது அப்படியே நிறைந்து விட்டது. காயத்ரி மந்திரமே மந்திரம், அது இதெல்லாம் சொல்லி இல்லை எல்லாம் எழுதி இந்த மாதிரி நீங்க என்னை கொஞ்சம் கவனிச்சுக்க முடிஞ்சான்னு சொல்ல அப்படியே எல்லாத்தையும் படிச்சு பார்க்குறாங்க. செக்ரட்டரி கொண்டு போய் see you got a mail from some Indian கைன்னு போட்டு படிச்சுட்டு ட்ரம்ப் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. அடே நமக்கு வேண்டி வேண்டிக்கிட்டு மூணு மாசமா பாவம் டெய்லி ஆயிரத்தோரு காயத்ரி மந்திரம்லாம் சொல்கிறேங்கிறான். I know it's a powerful mantra man அப்படின்லாம் சொல்லி ஏய் please take care of that ஃபெல்லோன்னு சொல்லி இது பண்ணுறான். ஆயிரத்தெட்டு வேலையில் இவனை பற்றி யார் நினைக்கிறாங்க? செக்ரட்டரிக்கு தலைக்கு மேலே வேலை. அவன் அதையும் இதையும் பார்த்துட்டு கற்றுட்டுலாம் இருக்கிற போது ரெண்டு மூணு தடவை reminder one, reminder two, reminder த்ரீலாம் நம்ம அனுப்புகிறோம் நம்ம ராகவன். ஃபோர்த் ரிமைண்டர் வந்தவொடனே அவன் பார்த்துட்டு என்னப்பா இது ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறான், வைக்கிறான், போகிறான். இவன் வந்ததெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு லீகலாக வந்திருக்கானே, because அவர் வந்து இமிக்ரேஷன் தானே மெயினாக பார்க்குறாரு. ஒழுங்காக வந்தானா போனானெல்லாம் பார்க்குற போது நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, வைக்கிது போகுது. இதெல்லாம் என்ன பண்ணுறது, இவருக்கு வேண்டி இவ்வளோ வேண்டிக்கிட்டு இருக்கான், ப்ரே பண்ணியிருக்கான், வச்சிருக்கான், போயிருக்கான், இதெல்லாம் இக்னோர் பண்ணிடலாமா வைக்கலாம், இல்லை இல்லை நாளைக்கு அப்புறம் நமக்கு வேலை போயிட போகுதுன்ற பயத்தில் சார் இந்த மாதிரி சின்ன சின்ன கோளாறுகள்லாம் இருக்கா மாதிரி இருக்குது சார்னு சொல்லி, அப்படியா யாரோ வேலை விடப்பா நம்மளாக இருக்கான் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு வரும்போது எதேச்சியாக இவனுக்கு அஃபிஷியல் ஃபைலில் இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடெண்ட்டுக்கு இவன் இதே மாதிரி லெட்டர் அனுப்பிச்சது கண்ணில் பட்டுருது. அதை பார்த்துட்டு பதறி போய் அடடா அவளுக்கு இதே மாதிரி லெட்டர் அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லிட்டு, ஐயா பிரசிடென்ட் ஐயா இந்த மாதிரி பண்ணியிருக்கான் இந்த பையன் அப்படின்னு சொல்ல, அப்படியா இது you have anyway யாருக்கு இவன் ஓட்டு போட்டான் என்னங்கிறது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்ல, பார்த்துருவோம் சார், நமக்கு இல்லாத உரிமையா கோடானு கோடி பேர் போடுறாங்க, இந்த ஒரு ஓட்டு விழுந்திருக்கு ஜார்ஜியால பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவன் அங்கே அங்கே சொல்லி இல்லை எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி பண்ணி பார்க்குற போது இவன் போட்ட ஓட்டு அவருக்கு எதிர்த்த பார்ட்டிக்கு, அதாவது தன்னுடைய தமிழ்நாட்டு மண் மேல் ஆசை, அதே போல அவங்க மேல அவங்க ஜெயிக்கணுன்ட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கான். இவன் ட்ரம்ப்புக்கு போடலை. அவ்வளவுதான். தோண்டி திருவியானா ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒரு கிரீன் கார்டு வாங்கி கொடுன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்றான். அதில் யாருன்னா பக்கத்து வீட்டு பருவ மச்சிகள் ரெண்டு. அந்த காலத்தில் இவன் திருவிளையாடலாம் பண்ணவன் திருவிளையாடலுக்கு ஃபர்தராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அப்பாவியாக இருக்கிற பொண்டாட்டி அவளுக்கு என்ன தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு அதுங்களை கூண்டுறதுக்கு எனக்கு அந்த ரெண்டு பேரும் கிரீன் கார்டு கொண்டு அவங்க எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்காங்க இதை பண்ணியிருக்காங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கான். இவங்க எல்லாத்தையும் விசாரிச்சு சார் இவனுடைய டாக்குமெண்ட் இதெல்லாம் ஃப்ராடு கீடு அது இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ண get out of our country அப்படின்னு தந்தி போல பாவித்து உடனே ஃப்ளைட்டை பிடித்து ஊருக்கு போகும், இல்லை ஜெயிலுக்கு போகணும்னு வருது. கதை முற்றும் அவ்வளவுதான். அதாவது திருவிளையாடலுக்கு ஒரு லிமிட் இருக்கு, செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்காம போக முடியாது. இவனோ தான் புத்திசாலின்னு சொல்லிட்டு ஊரில் பல திருவிளையாடல் பண்ணிட்டு எப்படியோ அதிர்ஷ்டத்தோட அமெரிக்காவுக்கு வந்துட்டான். ஆனால் இங்கே வந்து திருவிளையாடல் ஒன்று பண்ணினான், அதுவும் பெரிய லெவலில் மாட்டிக்கிட்டான். கதை முற்றும். திருப்பி பழைய குருடி கதவை திருடின்னு சென்னைக்கு போய் சேர்ந்தான் நம்ம ராகவன். அப்பாவி ரேவதி வேற வழி இல்லாமல் அவங்க கூடவே போனான். அவ்வளவுதான். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.